Welcome to Shristi Farms. நம்ம தோட்டத்தில் வந்து ரொம்ப நாளாக செய்யணும்னு ஆசைப்பட்ட திருநீர் வந்து இப்போ நம்ம வந்து தயார் பண்ணியிருக்கோம். முதல் முறையாக வந்து நம்ம தோட்டத்தில் வந்து விபூதி தயார் பண்ணியிருக்கோம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டு சாணம் ப்ளஸ் கருக்கா தவிடு, இது ரெண்டும் இருந்தாலே வந்து விபூதி வந்து நம்ம செஞ்சிடலாம். இந்த நாட்டு மாட்டு சாணங்களை வந்து உருண்டைகளாக பிடிச்சி வந்து வரட்டி ரெடி பண்ணிடணும். வரட்டினா அது சாணத்தை நல்லா காய வச்சு செஞ்சு உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து லேயர் பை லேயராக ஒரு தொட்டியில் வந்து கருக்கா தவிடு ப்ளஸ் அந்த சாண உருண்டைகள், மறுபடியும் கருக்கா தவிடு, சாண உருண்டைகள், இந்த மாதிரி லேயர் பை லேயராக அடுக்கி வச்சு நம்ம வந்து தீ மூட்டி விடணும். இது கருக்கா தவிடு இருக்கும்போது வந்து ஸ்லோவாக அதில் வந்து அனல் வந்து இறங்கும், தீ வந்து இறங்கும். ஸோ அதில் அந்த சாண உருண்டைகள்லாம் வந்து நல்லா வந்து வெந்து வெள்ளையாக இருக்க உருண்டைகளை வந்து நம்ம எடுத்தோன்னா வந்து அதுதான் வந்து விபூதியாக வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது போட்டு ரெடி ஆகிறதுக்கு ஒரு 2 to 3 நாள் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த சாண உருண்டையில் கருப்பாக இருக்கிறதெல்லாம் நீக்கிட்டு வெள்ளையாக இருக்க உருண்டையை மட்டும் எடுத்து வந்து நம்ம விபூதிக்கு ப்ராசஸ் பண்ணிக்கலாம். இதை எடுத்தோன்னா நம்ம கையில் நுணுக்கணுன்னா லைட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பல்வரைஸில் போட்டு நல்லா நுணுக்கிட்டோன்னா வந்து நம்மளுக்கு வந்து நைஸாக வந்து விபூதி கிடச்சிரும். ஸோ இந்த கலப்படம் இல்லாத விபூதி வந்து நம்மக்கிட்ட கண்டிப்பாக கிடைக்கும். Thank you.